குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். அப்ப ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மா மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி பதினாறாம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி பதினஞ்சாம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூசை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். கடகராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எப்பயும் நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க மனசு வந்து அவ்வளவு இலகிய மனசு, எல்லாருக்கும் செய்யணும், யாருக்கும் பாதகம் இழைக்க கூடாதுன்னு மனசார ஆத்மார்த்தமா நினைக்கக்கூடிய ஒரே ஜீவனாக இருந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா அத்தனை அடிபட்டு இந்த ஆடி மாசம் போகட்டும், ஆவணி வரட்டும், ஆகஸ்ட் பிறக்கட்டும்னு எதிர்பார்ப்புல நீங்களும் ஒருத்தர். அப்ப சூரியன் உங்களோட இடத்துல இருந்தாலும் சந்திரனோட இடமாக இருந்து சூரிய பகவான் நெருப்பு கிரகம் வந்து அங்க உட்காரும் பொழுது சில விஷயங்களை வந்து இப்ப நான் வெளிநாடு போறேன், இந்த உத்தியோகத்துல மாற்றத்தை ஏற்படுத்துறது, அல்லது நீங்க ஒரு நல்ல அரசு பதவியிலையோ ஒரு அங்கீகாரத்தோட ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சூரியன் என்ன ஆகுது உங்களோட இடத்துல இருக்கும் பொழுது அது வந்து சில விஷயங்களை தடையை கொடுத்துருதுங்க. அதே போல தாமதத்தையும் கொடுத்துரும். அப்ப ரெண்டாம் இடத்துல கேதுவோட சேரும்போது குடும்பத்துல நீங்க கவனம் தேவை. ஆகஸ்ட் மாதம் குடும்பத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், நட்பு வட்டாரத்தை கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக கவனமா பேசணும். கவனமா கொஞ்சம் தள்ளி இருக்கிறது கூட நல்லதுதான். ஏன்னா அந்த சூரியன் கேது அப்படிங்கும் போது குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல அமரக்கூடிய அமைப்பு காலசர்ப தோஷமாக இருந்து உங்களுடைய பாவகம் நாலாம் பாவகமா இருந்து இந்த பூச நட்சத்திரக்காரங்களா தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வாடிக்கையாளருடைய புலம்பலுக்கு வச்சுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு இன்னும் அமைதியா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாசம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நிதானம் வேணும், நிதானமாக இருக்கணும், அவசரப்பட வேண்டாம், அவசரமா எந்த ஒரு அதிகமான முதலீடு போட வேண்டாம். ஏன்னா சுபமுகூர்த்த மாதமா இருக்கே, நான் இந்த மாசம் ஆரம்பிச்சிடட்டுமா கண்டிப்பா ஜாதக கட்டத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய ஜனன ஜாதக கட்டத்துக்கும் இப்ப இருக்கக்கூடிய இப்ப சனி வக்கரம், அதே போல குரு பகவான் மிதுனம், இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சாலும் குழந்தைகள்னால விரயம், குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ணிட்டோம். இந்த சீட்டு போடுறதுக்காக கொடுக்கக்கூடிய இந்த சீட்டுங்கிற ஏழை சீட்டு அது இதுன்னு சொல்றோம். அதே போல தவணை முறைகள்ல எடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் புதன் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், பல சிக்கல்களை இந்த மாசம் கட்டவே முடியலங்க, என்னால பணமே ஏலச்சீட்டுல எடுக்கக்கூடிய அமைப்புக்கு கூட எனக்கு அந்த வந்து வாய்ப்பு கிடைக்கல, இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா அன்றாட மனிதனுடைய வாழ்க்கையில மூன்றே பிரச்சனை தாங்க. எப்படி வாழணும், நமக்கு என்ன எல்லாத்துக்குமே ஒரு குடும்பமா இருக்கட்டும், தனித்துவமா ஒரு மனுஷன் வாழணும்னாலும் வருமானம்ங்கிறது இருக்கணும். இந்த வருமான பிரச்சனை, பண பிரச்சனை தான் நம்மளை எல்லாத்தையுமே வாட்டி வதைக்கக்கூடிய அமைப்பு, நம்மளுடைய மனநிலையே மாறக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த போராட்டமான விஷயங்கள் என்ன சொல்றோம், சனி பகவானை தான் ஆயுள் காரகர், அதே போல நம்ம அவரை தான் நம்ம என்ன சொல்றோம், தொழில்காரகன் சொல்றோம். இத்தனை இருந்தாலும் கர்ம காரகன் சொல்றோம். அப்ப நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து தான் அந்தந்த வருஷம் அந்தந்த கிரக மாற்றங்கள் வச்சு நமக்கு பலாபலன் சொல்றோம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது உறவுகளிடையே இருக்கக்கூடிய விரிசல்கள் எல்லாமே இருபதாம் தேதிக்கு மேல, இந்த மாசம் கடைசிக்கு மேல உங்களுக்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய உங்களை உணரக்கூடிய மாதம். இவங்க இதெல்லாம் செஞ்சாங்க, நம்ம தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரும். ஏன்னா சூரியன் தன்னோட இடத்துல போய் ராஜாங்கமா, ஏன்னா அந்த இடத்துல ஆட்சிங்க, ஆட்சிங்கன்னா என்னது, ராஜாங்கம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆனா கேது பகவானுடைய தொடர்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன தடைகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் நடக்கும். அதனால பயப்படாதீங்க, தைரியமா இருக்கக்கூடிய மாதம். அதிகமான முதலீடு வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டிங், அதே போல வந்து நீங்க ஒரு புதிய ஒரு விஷயங்கள் செய்யறது, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல நாள் நல்ல ஓரை பார்த்து செய்யுங்க. பெண்களுக்காக கொஞ்சம் விரயம் ஏற்படுத்தக்கூடிய, உறவுகளுக்காக சில செலவுகள், ஏன்னா நிறைய மொய் எழுதக்கூடிய மாசம், காது குத்து, அதே மாதிரி கிரகப்பிரவேசன், கல்யாணம், மூணு கல்யாணம் நாலு கல்யாணம் பத்திரிக்கை வந்திருக்கு கிடக்குது. இது மாதிரி பல எல்லா ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். அப்ப இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வரும்போது நமக்கு என்ன ஆகும், இதெல்லாம் வருமானமா பின்னாடி நமக்கு வரும். நம்ம வீட்டுல சுபகாரியம் நடக்கும்போது திருப்பி வந்து அதே அமௌண்ட்டை வைக்க போறாங்க. ஆனா நம்ம கிட்ட இப்போ ஒரு பணம் இருக்கணும் இல்ல, இருந்தா தானே கொண்டு போய் செலுத்த முடியும். அப்ப அவங்களுக்கு என்ன வந்து நம்ம பொறுப்பா நம்ம யாராருக்கு என்னென்ன செய்யணும், எ- எத்தனை நம்ம செய்யலாம், இந்த மாதிரி ஒரு சிந்தனை ஓட்டத்துல சின்ன சின்ன கவலைகள் வரும். பூமி சார்ந்த பிரச்சனைகளுக்கு கவனம் வேணாம். ஏன்னா ரெண்டு கேது என்னன்னா இந்த சில விஷயங்களை மாற்றத்தை கொடுத்தாலும் இந்த பூமி சார்ந்த விஷயத்துல வந்து செவ்வாய்க்கு பன்னெண்டுல மறையறார். அப்ப செவ்வாய்ங்கும் போது இந்த இடத்துல வாஸ்து குற்றத்தையும் கொடுக்குறாரு, பிளஸ் உங்களுக்கு பூமி சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குறாரு. அதனால நீங்க இந்த மாசம் நீங்க சென்ட் லெவல்ல ரெண்டு சென்ட் மூணு சென்ட் கிரகம் இப்ப நான் என்ன கிரயம் பண்றீங்களோ அந்த கிரயம் நல்ல நாள்ல பண்ணணும். தாராபலன் பார்த்துக்கணும். இது அவசியம் கடகராசி நேயர்களுக்கு தெரிஞ்சு. ரியல் எஸ்டேட்டு சம்பந்தமா இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாசம் நல்லா இருக்கும். கண்டிப்பா ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தன்னோட சொத்துலையோ தன்னோடைய விஷயத்துலதான் பிரச்சனைகள். அதே நீங்க அடுத்தவங்களுக்கு தான் ரியல் எஸ்டேட்டு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்ப இதுல என்னன்னா மறைமுகமான ஒரு கமிஷன் பேஸ் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்து பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அல்லது இனி வரக்கூடிய என்ன காலங்கள் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது. கண்டிப்பா உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி ஏழு தலை ஐந்து தலை நாகமாக அம்மன் ஸ்தலம் எங்க இருக்குன்னு பாருங்க. வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல போயிட்டு நீங்க வழிபாடு பிரார்த்தனை வைங்க. அதே போல கண்டிப்பா மங்கள பொருட்கள் ஏதாவது ஒரு மஞ்சள் சரடோ மஞ்சள் குங்குமமோ நீங்க மஞ்சள் கிழங்கு கூட கொடுக்கலாம். வச்சு நீங்க ஒரு ஏழு பேர் ஒன்பது பேர் பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு கட்டுக்கழுத்திம்பாங்க, இவங்களுக்கு நீங்க வச்சு கொடுங்க. உங்க வீட்டுல என்ன சுபகாரியம் தடைபட்டிருந்தாலும் நடக்கும். அதே போல செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எம்பெருமான் உங்களுக்கு வாரி வழங்க ஆகஸ்ட் மாதம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.